உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்
வீட்லயே உட்காந்து
செஞ்சு தரேன்ட்டு.
நான் பாட்டுக்கு அங்கிட்டு வெயில் அடிக்குது, மயக்கமா வருது.
சரியா சார்? வாங்க உட்காருங்க சார்.
உட்காருங்க, சும்மா உட்காருங்க, உட்காருங்க.
சும்மா அப்படி உட்காருங்க, கீழே உட்காருங்க, திருப்பி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
வந்து சார் காவல்துறையில் எங்களுக்கு சில கோரிக்கைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஊராட்சியில் தண்ணி பிரச்சனை நிறையா இருக்குது.
இருங்கப்பா கொஞ்சம் அமைதியா.
தண்ணி பிரச்சனைக்கு காரணமாக என்னன்னு கேட்டால் மோட்ரு திருட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக புகார்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அதான்
அந்த மோட்ரு திருட்டுக்கு எத்தனை புகாரமாக கொடுத்துருக்குறீங்க?
சரி, வாங்கி வச்சுட்டு பேசுவோம்.
ஆமாம், நாலு கேஸ், நாலு புகார் கொடுத்துருக்குறாங்க. அது மேலே காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னு அதே போல் இந்த போன கிராம சபையில் ஹேன்ஸ் கணேஷுக்கு எதிராக தீர்மானம் பண்ணாங்க.
அங்கிட்டு வாங்கி போடுங்கம்மா. நீங்களும்
அதில் இந்த ஒரு மாதத்தில் அதில் காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றதையும் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு இரண்டு வருஷம்னு வச்சுக்கோங்க, கருங்காலக்குடியில் நடந்த குற்ற வழக்குகள், அதாவது திருட்டு இந்த மாதிரி வழக்கில் எத்தனை அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பொருள் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கிறீங்க திருட்டில், அதில் எத்தனை அக்யூஸ்ட் மார்க், எத்தனை சார்ஜ் ஷீட்டு போடப்பட்டிருக்கு, அந்த டீட்டெயிலும் கொஞ்சம் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
வீட்டில் ஏதாவது
ஏன்னா பயமாக இருக்குது. ஆ ராஜாஜி நகர்லாம் பூட்டை உடச்சி அள்ளிட்டு போயிட்டாங்க நகையை.
ஆமாம், வயர் பூரா கழட்டிட்டு போயிடுறாங்க.
ஆமாண்ணா, மோட்டரில் இருக்க வயரை கழட்டிட்டு போயிடுறாங்க. கபர்ஸ்தானில் போட்டிருந்த மோட்டரில் இருக்க வயரை கழட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வயருக்கு க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா வயரு நாலாயிரரூவா வருதுன்னா நாங்கள் நாற்பதாயிரரூவா செலவழிக்கணும் அலையணும். அதனால நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஊராட்சியில் நாலு மோட்டரை காணோம்னு புகார் கொடுத்துருக்குறாங்க. மோட்ரு வயரெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து எத்தனை ரெக்கவரி ஆயிருக்கு, எத்தனை இது சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்கு, எத்தனை வழக்கு முடிக்கப்பட்டிருக்கு.
சிஎஸ்ஆர்
சரி, சிஎஸ்ஆர் போட்டாலும் எஃப்ஐஆர் போட்டாலும் நடு புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணுமா சார்?
சரி, அவருடைய டீட்டெயிலை வாங்கிட்டு நான் அந்த நேரத்துக்கு
ம், நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? தெரியல. ம்,
நம்பரை வாங்கி அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்க பர்டிகுலர்
இப்போ போன மாதம் வந்து கிராம சபையில் இந்த ஹேன்ஸ் கணேசுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினாங்க. சரிங்களா? தீர்மானம் நிறைவேற்றி சார் சொல்கிறாரு, காவல்துறைக்கே கடிதம் வைக்கலைன்னு. காவல்துறை நான் கடிதம் வைக்கிறேன், நாங்கள் வச்சிடறோம். ஆனால் ரைடுக்கு போன காவல்துறை என்ன செஞ்சுக்கிறாங்க, என்னைய போய் சொல்லி இவர் தான் புகார் கொடுத்துருக்காருன்னு ஒவ்வொரு கடையிலும் சொல்கிறேன். அப்போ விற்கிறவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அவன்கிட்ட போய் எதுக்கு என்னைய சொல்கிறீங்க? வாணியம்பாடியில் இந்த வாசிமை கொண்ட மாதிரி, திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் எஸ்ஐயை கொண்ட மாதிரி, பெங்களூரில் வந்து அவர் பேர் என்ன ஜஃப ஜவுபர் அலியை கொண்ட மாதிரி என்னையும் கொலை செய்ய பா பார்க்குறீங்களா காவல்துறை? இல்லை சார், நான் கேட்குறேன். நீங்கள் வந்து கிராம சபையில் நான் யாரையாவது இந்த கடையில் விற்கிறேன் அந்த கடையில் விற்கிறேன் எந்த கடையாவது குறிப்பிட்டு சொன்னோமா கேளுங்க. பொதுவாக வந்து எங்கள் ஊராட்சியில் மது போதை இல்லாத ஊராட்சி ஆக்கி கொடுங்கன்னு கேட்குறேன். அதிகாரிகள் தானே கேட்க முடியாங்க, அதிகாரிகள் தான் கேட்போம். முறையிடுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், செஞ்சு கொடுக்குறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் போய் விற்கிறவன் கடையில் பூரா இவன் விற்கிறேன், இவன் தான் உங்களை பற்றி குறை சொல்லியிருக்கான், இவன் தான் உங்களை பற்றி சொல்லியிருக்கான், நீங்கள் சொல்லிட்டு போக வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு?
அது வந்து அனுப்புனது யார் அனுப்புனாங்க? அது எந்த எந்த காவலர் போனார்? போய் எதுக்கு என் பேரை சொல்லிட்டு போறாரு? என்கிட்ட வந்து மூணு நாலு பேர் கேட்குறாங்க, நீ கம்ப்ளைண்ட் பண்ணியாமல கம்ப்ளைண்ட் பண்ணியாமலான்னு. நான் கம்ப்ளைண்ட் பண்ணது அதிகம் இன்னும் குற்ற சம்பவம் அதிகரிச்சுன்னா கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவான், யாருக்கும் பயந்துக்கிட்டு இல்லை. ஆனால் நம்ம பொதுவாக விற்கிறாங்கன்னா எத்தனை கடையில் யார் யார் விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது சார். ஆனால் உங்களுக்கு தெரியும் போல இருக்கு காவல்துறைக்கு. ஆ, அது யார் சொன்னது?
யார் சொன்னது விசாரிச்சு.
ஆ. நீங்க தடுக்க சொல்லி சொன்னோம்னா இவன் உன்னை தடுக்க சொல்றேன்னு போய் சொல்லிட்டு போனா என்ன இருக்கு சொல்லுவாப்பா.
அது யார் சொன்னது விசாரிக்கணும்.
இன்ஸ்பெக்டர் மேடத்தை வாங்க வாங்கன்னு சொல்றாங்க, வர மாட்டாங்க. நீங்கள் இப்போ தான் வந்தீங்க, உங்களுக்கு உள்ள டீட்டெயில் தெரியாது. அப்போ நீண்ட நாளாக இருக்கும், அது விவரம் தெரிஞ்சவங்களா வர சொல்லணும்ல.
அவங்க வேற பர்பஸ் போயிட்டாங்க டோல்கேட்டில்.
இல்லை சார், நான் என்ன சொன்னேன், இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றேன் அப்படின்னா இன்ஸ்பெக்டர் வரணும் அப்படின்னா இந்த ஸ்டேஷனில் நீண்ட நாளாக பணியாற்றுறவங்க இந்த நான் நான் கேட்குற கேள்வி எத்தனை எஃப்ஐஆர் போட்டுருக்குன்னு தெரிஞ்சவங்களா வரணும்ல. நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள இருக்கேன், ஆ, இவ்வளோ விட்டுட்டு நீங்கள் கேதர் பண்ணியிருக்க முடியாது.
ஆறு மாதத்துக்கு
அதுக்கு இந்த மாதிரி ஆளாக அனுப்பியிருக்காங்க. நாங்கள் புகார் சொன்னால் புகார் சொல்கிறவங்கள போய் சொல்ல வேணாம்னு சொல்லிடுங்க. ஆமாம், ஆ மது விலக்கு மது விலக்குன்னு போட்டுருங்க. நீங்கள் புகார் பண்ண உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் போர்டு வைக்கிறீங்க காவல்துறை. நாங்கள் கிராம சபையில் தீர்மானத்தை எங்களை போய் காட்டி கொடுத்துட்டு போயிடுறீங்க.
புகார் சொல்லுங்கன்னா எப்படி சொல்லுவாங்க?
வேற ஏதாவது பேச வேண்டியதுக்கா?
தண்ணி கொடுக்குறவங்க தானே சார் பிடிச்சி வரீங்க. உதவி செய்யறவங்க பயந்து பயப்படுறாங்கல்ல.
ஆண்டு விழா நடத்துனாங்க.
உதவி செய்யறவங்க
வந்து யாருக்குமே அழைப்பதில்லை. அது என்ன காரணம்?
இருந்தாங்களே காணாம. இங்க வந்து உட்காந்து
அங்க உட்காந்துருந்தா
அந்த அம்மா வந்திருந்தாங்களே கேர்ள்ஸ் ஸ்கூல்ல ஒரு டீச்சர் வந்திருந்தாங்க, ஹெச்எம் வந்திருந்தாங்களே.
கையெழுத்து போட்டாங்களா?
அமைப்பு
சார், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில வந்து
புதுசாக வர்றதுக்கு வந்து நீங்கள் கிராம சபை
ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இப்போ அண்ணனுக்கு வந்து ஒரு கொஞ்சம் காம்பவுண்ட் வால் வந்து முழுசா கட்டாதனால எல்லாரும் பாட்டிலாம் உடைச்சு போட்டு போயிடுறாங்க.
போடுறாங்க, எச்சி தூக்கி வைக்கிறாங்க, வாந்தி எடுத்து வைக்கிறாங்க.
நாய் எல்லாம் சாப்பிடும் போது எல்லாமே வந்து பிள்ளைங்க முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இப்படியெல்லாம் நடக்குது. ஆனா இன்னும் கட்டடம் வந்து இது ஒரு அஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடி முடிக்கல.
காம்பவுண்ட்
காம்பவுண்ட் வால் ஃபுல்லா முடிக்காம இருக்கு சார்.
அடியில் அசிங்கப்படுத்தி வைக்கிறாங்க.
மாணவர்களும் சேர மாட்டேங்கிறாங்க. இதை வச்சே பிள்ளைங்க வந்து பாதுகாப்பு இல்லை, அதனால நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்றாங்க. இப்ப அதுக்கே நான் எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து சேருங்க
நான் டெய்லி அழுதுருமா
எல்லாம் பிரைவேட்டுக்கு போயிடுறாங்க.
பதினஞ்சாயிரத்துக்கு போன
வாசப்படியில
ஒருத்தர்னா என்ன ப்ரப்போசல் போயிருக்கு.
ஆ
இப்போ வந்து கவர்மெண்ட் பணம் வராமல் இருக்குல்ல.
வந்தால் அடுத்து ஃபண்டு வந்தோன்னு பார்த்தோம்.
ஆனா ஏற்கனவே வந்த அமௌண்ட் தான் சார். அது கட்டடம் கட்டாத நின்று இருக்கு. அது வந்து ஆரம்பிச்ச பில்டிங்கவே அப்புறம் திருப்பி வந்து தோண்டின குழியை மூடிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த அமௌண்ட் அமௌண்ட் வந்துருந்துச்சு சார்.
அதான்மா மேடம் மேடம் அந்த அந்த வேலை பார்த்து கொஞ்சம் பிரச்சனையாகி அந்த ஒர்க்கே கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ இந்த அந்த ஒர்க்கே திரும்ப நாங்கள் இப்போ எடுத்திருக்கோம்.
ஆ
எடுத்து இப்போ கவர்மெண்ட் வந்து என்ஆர்ஜிஎஸ் வந்து இப்போ மத்திய சர்க்கார் பணம் தரல, இப்போ திரும்ப கொடுத்துருக்காங்க.
ஆ
அந்த ஒர்க்கு சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா நாங்கள் பகை சொல்லிடுவோம், பகை சொல்லிடுவோம்.
ஆமாம் சார். எனக்கு பேரண்ட்ஸ் மத்தியில ரொம்ப இதா எதிர்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை, அதாவது எல்லா ஒர்க்குமே பள்ளிகளுக்கு முக்கியத்துவமாக கொடுத்து தான் நாங்கள் எடுக்கணும்.
ஏன்னா இதனாலேயே. ஆ ஆ
டாய்லெட்டாக இருந்தால் காம்பவுண்டு எதுவாக இருந்தாலும் சரி, இது ஏற்கனவே பெண்டிங் இருந்து நாங்கள் இப்போ எடுத்திருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
கூடிய வரையில பார்த்துறோம்.
ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி இந்த மது குடிப்பவர்கள் பிரச்சனை பெருசாக இருக்குங்க சார். நீங்கள் இந்த நல்ல குளத்தை சுற்றி வாக்கிங் போகிறதுக்கு ட்ராக் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அதில் உட்காந்து குடிச்சிட்டு, ஆமாம், ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ராக்கில் வந்து பாட்டிலை உடச்சி போட்டு போயிறான். நீங்கள் பூரா வந்து இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து சர்க்கரை வியாதி இருக்குது. இன்னைக்கு ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு வந்துருச்சு. காலையில் அந்த ரோட்டில் வாக்கிங் போக முடியல, ரொம்ப மோசமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னா கோழி கழிவை கொண்டாந்து இங்கே கொட்டுறாங்க. போகும்போது வாடை தாங்க முடியல. அப்போ அது அரசு வந்து மக்களுக்கு எதுக்காக ஒரு விஷயம் செய்யுதோ அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியல. அந்த வாக்கிங் போக முடியல. ஓ நீ சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்ட கண்ணாடி குத்திருச்சுன்னா வா கால் எடுக்கிற மாதிரி ஆயிருது. அந்த கோழி கழிவுகளை அந்த கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறதால துர்நாற்றம் கடுமையாக வீசுது.
ஆமா.
அதை நீங்கள் சரி பண்ணுங்க. நீங்கள் வந்து அந்த அதே மாதிரி ஸ்கூலுக்குள்ள கேர்ள்ஸ் ஸ்கூலுக்குள்ள வந்து தண்ணி அடிச்சு விட்டு பாட்டில் உடச்சிட்டு போகிறது.
இங்க இருங்க, இங்க பாருங்களேன், முன்னால இருக்கீங்கல்ல, எடுத்துட்டு இருக்காங்க, பேசிட்டே
ஏ ஆமாம், இது வந்து நம்ம ஏற்கனவே நேரடியாக எழுத்துப்பூர்வமாக நான் ஆர்ட்ட சாந்தி பாலாஜி மேடம் இருக்கும்போது நான் புகார் கொடுத்துருக்குறேன்.
அமைதியா இருங்க. முன்னாடி இருந்தா
வந்து ஒரு ரெண்டு தடவை ரைடுக்கு வந்தாங்க. பரசுராம இருக்கும்போது வந்தேன், என் நண்பன் கிளாஸ்மேட்டு. ஆனால் அதன் பிறகு வந்து யாரும் வர்ற மாதிரி தெரியலை. அது கொஞ்சம் நீங்கள் நைட் ரவுண்டு உங்களுக்கு பணிச்சுமை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வர்றீங்கல்ல, நைட் ரவுண்ட்ஸ் வரும்போது கொஞ்சம் அந்த கம்மாயை சுற்றிட்டு ஸ்கூலுக்குள்ளே கிரவுண்டுகளுக்குள்ளே பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சமூக விரோதிகளை வந்து சரி பண்ணிடலாம். ரெண்டு தடவை வந்தீங்கன்னா ஓடிடுவாங்க.
ரேஷன் கடை ரெடி பண்ணுங்க சார். குன்னோடிப்பட்டிக்கு ரேஷன் கடைக்கு வர்றதுனாலுமே பயந்து கிடக்கும் சார்.
நாங்கள் சொன்னோம்னா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும்.
அங்கே இருக்கு ரேஷன் கடை எங்களுக்கு.
நாங்கள் நேரடியாக சொல்ல முடியாது அந்த இடத்துல.
குன்னோடிப்பட்டிக்கு ரேஷன் கடைக்கு வர்றதுனா எங்களுக்கு பயமாக இருக்குது. அதனால எங்களுக்கு சாவாரப்பட்டிக்கு ரேஷன் கடை ரெடி பண்ணுங்க. சாவாரப்பட்டி ஆளுங்க குன்னோடிப்பட்டியில் வந்து அரிசி வாங்க முடியலை எங்களால்.
விற்கவும் முடியல, ஒண்ணும்
எங்களுக்கு ரேஷன் கடை சாவாரப்பட்டிக்கு தனிமையாக வரணும்.
இந்த நல்ல போட்டு போட்டு அதுக்குள்ளேயே கப்பு
பண்ணவும் முடியல, நடந்து கொண்டு போக
போகிறதுக்கு
போடுறது யாரு?
முடியல.
வர முடியலை.
எங்களுக்கு அதை வந்து செஞ்சு கொடுங்க.
ஆமா, தெரியலவே தெரியல.
இந்த மாதிரி அதுக்கு ஒரு தடவை போடுற வந்து பாட்டில் ஓடிடுவாங்க.
ஒன்று ஒரு ரெண்டு ஒன்று ஒரு ஒரு இதுக்காக வர முடியாது. சீனிக்கு ஒரு நாளைக்கு, இப்போ பருப்புக்கு ஒரு நாளைக்கு அதெல்லாம் வர முடியல சார்.
இந்த நைட் ரவுண்ட்ஸ் வந்து எல்லாருமே தடுத்துட்டு போயிருங்க.
இங்கே இந்த சூட்டில்
வர முடியல.
எல்லாருமே எல்லாருமே வர்றாங்க.
வெயில் இல்லை. ஆமாம், சும்மா எங்களுக்கு தனிமையாக.